உலகில் ராணுவமே இல்லாத 5 அமைதியான நாடுகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உலகெங்கிலும் பல நாடுகள் கடுமையான இராணுவ கட்டமைப்புகளை கொண்டுள்ளன. சில நாடுகள் மட்டுமே அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு வெவ்வேறு பாதைகளை எடுத்துக்கொண்டுள்ளன. குறைந்த இராணுவ செலவீடு, சீரான சமூக அமைப்பு மற்றும் சுதந்திரமான அரசியல் அமைப்புகள் இவர்களை வழிபட்ட அமைதி பண்புமிக்க நாடுகளாக உயர்த்தியுள்ளன. முதலாவதாக சிங்கப்பூர். இந்த நகர நாட்டின் பாதுகாப்பு செலவு வருடமாக நெருக்கமான 11.5 பில்லியனாக உள்ளது. இது அந்த நாட்டின் ஒட்டுமொத்த GDP, அதாவது உற்பத்தியில் வெறும் 2.8% மட்டுமே. கடுமையான சட்டங்கள், சமூக காவல் அமைப்புகள், கட்டுப்படுத்திய கண்காணிப்பு போன்றவை குற்றப்பிரவேசத்தை குறைக்க முக்கிய பங்காற்றுகின்றன. இதனால் தான் சிங்கப்பூர் தனக்கென அமைதியான நாடு என்று மதிப்பிடப்படுகிறது. பாதுகாப்பு செலவினத்தில் சேர்த்துக்கொள்ளும் முக்கிய அம்சமாக இவர்களது காவல் அமைப்புகள் மற்றும் தொழில்நுட்ப ரீதியான முன்னேற்றம் இராணுவத்தை பெரிதும் வளர்க்காமல் இருக்கிறது. அடுத்ததாக நியூசிலாந்து. இதன் பாதுகாப்பு பட்ஜெட் சுமார் $3.9 பில்லியன் என்று கூறப்படுகிறது. அதாவது அதன் GDPயில் 1% மட்டுமே ஆகும். இதன் மூலம் இது மிக குறைந்த இராணுவ செலவீடு கொண்ட நாடுகளில் இது அமைதியை கடைபிடிக்கிறது. நியூசிலாந்து அரசியல் தெளிவு, வெளிப்படையான நிர்வாகம், நியாயமான அமைப்பு போன்றவையும் பாதுகாப்பு கொள்கையின் மற்றொரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக ஆஸ்திரியா. ஆண்டுக்கு $3.4 பில்லியன் மட்டுமே பாதுகாப்புக்காக செலவிடுகிறது. இது நடுநிலை கொள்கை இதழில் முக்கிய பங்காற்றுகிறது. இதன் புவியியல் மற்றும் அரசியல் தீர்மானங்கள் அதன் பாதுகாப்பு நிலைமைக்கு பயனளிக்கின்றன. அடுத்ததாக ஐஸ்லாந்து. இந்த நாட்டுக்கு நிலைநிறுத்திய இராணுவம் இல்லை. அதன் வருடாந்திர பாதுகாப்பு பட்ஜெட் மிக குறைவான வெறும் $40 மில்லியன் மட்டுமே உள்ளது. பனிமூடிய மலைப்பகுதிகள், இரண்டு தூரமான நிலப்பரப்புகள் போன்ற புவியியல் அம்சங்கள் இதன் நிலத்தை மற்ற நாடுகளுக்கிடையான மோதல்களிலிருந்து தனியாக வைத்திருக்க உதவுகின்றது. இது சண்டை போர் என்பது குறைவாக எதிர்பார்க்கப்படும் சூழலாகும் மற்றும் உள்நாட்டு சமநிலையான அமைப்புகள் இதன் அமைதியை நிலைநாட்டுகின்றன. அடுத்ததாக அயர்லாந்து. இதன் வருடாந்திர பாதுகாப்பு செலவு வெறும் $1.3 பில்லியன் என குறிக்கணிக்கப்படுகிறது. இது அதன் GDPயில் வெறும் 0.3% மட்டுமே. அயர்லாந்து நீண்ட காலமாக நடுநிலை அமைப்பு கொள்கையை கடைபிடித்து வருகிறது. இது எந்த இராணுவ கூட்டணிகளிலும் தவிர்க்கிறது. அதே சமயம் வலுவான காவல்துறை அமைப்பு, நீதித்துறை அமைப்பு ஆகியது உள்ளதால் நாட்டில் உள்ள அமைதி மற்றும் பொது பாதுகாப்பு பலமாக உள்ளது.